என்னான்னு நான் சொல்கிறேன் டிஎஸ்பிக்கு கோபம் தான் ஐஜி மேலே காட்ட மாட்டார் இல்லையா அப்போது கோபம் என்பது வீரம் என்று தனியாய் தவறாய் புரிந்து கொண்டு இருக்கிறவர் தான் இந்த கேள்வியை கேட்டுக்கிறீங்க கோபம் என்பது எடைச்சன் ஏறி இருக்கிறது உண்மையில் தப்பு இருந்தால் திருத்துவதற்கு கோபப்பட வேண்டியதில்லையே உதாரணத்துக்கு சொல்கிறேன் பிள்ளை வந்து ஏதோ பண்ணி பள்ளிக்கூடத்தில் நடக்காத ஒரு விஷயத்த நடந்ததாக சொல்கிறாரு இல்லை படிக்காத இங்கே இருந்துடுறாரு டீச்சர் திட்டுறாங்க இல்லை நம்மளை கூப்பிட்டு சொல்கிறாங்க இதுக்கு கோவப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது உன்னை கொண்டுடுவேன் உன்னை பிஞ்சிருக்கேன் செருப்பு பிஞ்சிடும் ஹு ஹூன்னு குதிச்சு உங்கள் நிலை மீறி போய் அந்த குழந்தையை திருத்த முடியுமா உங்கள் நிலை விட்டால் குழந்தை என்ன நினைப்பான் ஏய் உன்னை எவ்வளோ கழிச்சா மட்டும் படிக்க வைக்க உன்னை நேராக படிக்க வைக்கிறேன் அப்படின்னு மனசில் நினைப்பாங்களா என்ன கை தூக்கி அடிக்க வர்றேன் அடிக்க வர்றோன்னு வச்சுக்கேன் இப்போதானே அடிக்கிறேன் நான் சின்ன பையனு மானை வளர்ந்த பிறகு இருக்குது அவங்க அப்படின்னு நினைப்பான் இதுக்கெல்லாம் தூண்டுதல் வருவது தான் கோபம் கண்டிப்பது என்பது கவனியங்கள் ஒரே ஒரு இறைவன் தான் இருக்கிறான் அவனுக்கு இணை வைக்கக்கூடாது என்று சொன்னபோது எவ்வளவோ இழிவுபடுத்திய கூட்டத்திடத்திலே கூட நணிகர்நாயகம் செல்வா வலியம் கோபப்பட்டாரா மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொன்னாரா திருத்துவதற்கு வழி மீண்டும் மீண்டும் சொல்வதுதான் திருக்குராணி படித்தவர்களுக்கு தெரியும் ஒரே விஷயத்தை தடவை சொல்லுவான் இறைவன் இல்லை எத்தனை தடவை சொல்றான் சூரா ரஹ்மான்ல சொல்றதே தான் சூரா அர் ரஹ்மான்ல சொல்றான் சூரா அர் ரஹ்மான்ல சொல்றதே தான் சூரா முகமதுல சொல்றான் திருப்பி திருப்பி சொல்கிறான் எதுக்கு சொல்கிறான் திருந்துவோன்றதுக்கு தான் சொல்கிறான் திருந்துவதற்கு மீண்டும் மீண்டும் சொல்லுவது தான் வழியே தவிர கோபப்படுவது வழி அல்ல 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 வணக்கத்திற்கு மாறாக ஏதாவது நடந்தால் இவருமே அதுக்கு காரணம் உதாரணமாக பத்து மணிக்கு டெய்லி வந்துருக்கிற ஒருத்தர்

இதுக்கெல்லாம் அடிப்படை காரணத்துக்கு போகலாம் காரியத்தை விட்டுக்கிறான் காரணம் என்னன்னு கேட்டால் அந்த கணவர் மீது லேசான சந்தேகம் அல்லது வெறுப்பு உணர்வு அந்த மனைவி மீது சந்தேகம் அல்லது வெறுப்பு உணர்வு கணவர் இருக்கிறது அதனால தான் இந்த வேவு பார்க்குற வேலை நடக்குது உழவு பார்க்குற வேலை நடக்குது இது ஏன் வருகிறது என்றால் இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்லி இதை முடிச்சுக்கலாம் ஒரு வீட்டில் இமிட்டேஷன் நகை ஒன்று இருக்கிறது அதே போல தோற்றம் தருகிற உண்மையான வைர நெக்லஸ் ஒன்று இருக்கிறது இந்த வைர நெக்லஸ் எது இமிடேஷன் நகை எது என்று மனைவிக்கு தெரியும்னு வச்சுக்கோங்க அதை எப்படி நடத்துவாங்க இதை எப்படி நடத்துவாங்க அதாவது அந்த உண்மையான வைர நகையை பெட்டியில் போட்டு அதற்கு உரிய பெட்டியில் வைத்து அதை ஒரு லாக்கரில் போட்டு அந்த சாமியை பத்திரப்படுத்தி வச்சுட்டு பத்திரமா கப்பத்துவாங்க அது இமிட்டேஷன் தெரியும்ல அது ஒரு நாள் லாக்கரில் இருக்கும் ஒரு நாள் வெளியே இருக்கும் ஒரு நாள் கீழே இருக்கும் ஒரு நாள் மேலே இருக்கும் ஒரு நாள் மேலே இருக்கும் ஒரு நாள் தரையிலேயே இருக்கும் ஒரு நாள் படிக்கு கீழே பற்றி கிடக்கும் எது இமிட்டேஷன் நகை என்ன காரணம் இது மதிப்புக்குரியது அல்ல என்று தெரிவதனால் இவ்வளவு உதாசீனம் மதிப்புக்குரியது என்று தெரிவதனால் அதற்கு அவ்வளவு பொறுப்பு கணவன் மனைவி உறவுக்கு இடையில் நீங்கள் வைர நெக்லஸ்ஸாக இல்லை இன்விடேஷனான்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் மனதில் இடம் பொறுத்து தான் இந்த ட்ரீட்மெண்ட் நடக்கும் ஆ இப்போ அடுத்த கேள்வி மனைவி எதுவரையிலும் விட்டு கொள்ளலாம்

நம்மளுடைய குழந்தைகளுக்கு வளர்ந்துட்டு இருக்கிற குழந்தைகளுக்கு இப்போ தான் பிளஸ் டூ முடிச்சிருப்பாங்க அடுத்தல ஜாபுக்கு போறவங்க இருப்பாங்க ஃபர்தரா படிக்கிறவங்க இருப்பாங்க அவங்க நம்மளுடைய மாஹோலை விட்டு நம்மளுடைய கையை விட்டு மீறி இன்னொரு இடத்துல போக போறாங்க அவங்களுக்கு மிக பயனுள்ள வகையில இளைஞர்களுக்கு வழிகாட்டுதன் அடிப்படையில் இந்த ப்ரோக்ராமை நாங்கள் முக்கியமாக அந்த டைம்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் மார்ஷல்லா அல்லாவுடைய பெரிய கிருபை இந்த இந்த டைமில் அவங்களோட டேட் நமக்கு கிடச்சிதுக்கு கண்டிப்பாக எல்லோரும் வந்து கலந்துக்க பாருங்கள் கடைசியாக நன்றி உரை ஜனாப் கேப்டன் எம் எம் அவர்கள் பைத்துசலாம் சலாம் ஜமாத் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லா தலா பரகாத்தஹூ அல்லா உஸ் முக தலா இந்த பள்ளியில் ஒரு உன்னதமான ஒரு நிகழ்ச்சி நடைப்பதற்கு ஒரு பாக்கியத்தை தந்திருக்கிறார் அதுக்காக வேண்டிய அல்லாவுக்கு நம்ம நன்றி சொல்கிறோம் இப்படிப்பட்ட அவர் உன்னதமான அமை கூட்டங்கள் அடிக்கடி நடப்பதற்கும் கேட்க வைப்பதற்கும் அல்லாவும் தர நம்ம அனைவருக்கும் அதிகமான ஒரு நேரங்களை தந்த அருள் பல கால தன்னுடைய வந்த பிறகு இந்த சமுதாயம் சீருள்ள சமுதாயமாக அல்லாவுடைய கட்டளையும் நவீகமானால் செல்லலாம் வழி செல்லாமைய வாழ்க்கை வழிமுறைப்படி இந்த சமுதாயம் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அக்கறையோடு தன்னுடைய ஆயிலை தன்னுடைய வாழ்நாளிலே பெரும் பகுதியை சமூகத்துக்காக செலவழித்து கொண்டிருக்கின்ற டாக்டர் அப்துல்லா அவர்களை அவர்களுடைய பல நெருக்கடியான நேரத்தை பொருட்படுத்தாத இந்த ஊருக்கு வருகிறது இந்த வருக வருக வென்று வரவேற்று அவர்களை மேலும் இந்த பணியிலே சீர்த்து சிறப்புடன் மக்களுக்கு பணி செய்யக்கூடிய பாக்கித்தல்லாம் என்பேனும் தலைமையில் என்ற துவாட்சி அவராக அவர்களை வரவேற்கிறேன் சின்ன அவர் வர்த்தகம் சொன்னால் அந்த மாதிரி காலம் நடக்கும்போது நம்ம ஊரில் கூட்டம் ஏகப்பட்ட கூட இருக்குது ஆனால் இதில் கலந்து கொள்ளக்கூடிய கூட்டம் ரொம்ப சின்னதாக இருக்குது ஆனால் அதே கேளிக்கையாக இருந்தால் கூட்டம் அறமூடிய ஆடும் இதுதான் வந்து மாற்று வர வேண்டும் அல்லா கட்டளையும் நபி அரசு சொல்லி வழிமுறையும் செல்லும் அதை கேட்கறதுக்கு அவர் அது இன்றைக்கி சொன்ன விஷயங்கள் இருக்கிறதே திருமுறையினையும் அதீசனுடைய ஆதாரத்தை கொண்டு மன அடுத்த முறையிலே குடும்பங்கள் எப்படி சீர்முறையில் இருக்க வேண்டும் இந்த முறையிலே இருந்தால் குடும்பங்களெல்லாம் ஒற்றுப்பட மாற வேண்டும் என்ற நல்ல சிறந்த தரப்பில் இந்த பேச கேட்கறதுக்கு நம்மளை யார் முன்னோறதுக்கு ஜாஸ்தி இல்லை அது மாதிரி இந்த மாதிரி கூட்டங்கள் நடக்கும்போது அந்த வருசமாக நமக்கு தெளிவை தந்து எல்லோரும் கூடுதலாக கலந்து கொள்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும் இதே மாதிரி ஈவனிங்கில் இருக்கக்கூடிய கூட்டத்தில் நமக்கு தெரிந்தவர்களை அழைத்து வரக்கூடிய பொறுப்பை ஏற்றுக்கிடுங்க ஏன்னு சொன்னால் இஸ்லாம் நம்முடைய விஷயங்களை நினைக்க தீனுடைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மக்கள் என்ன செய்கிறாங்க தூரமாக தான் இருக்கிறாங்க அவங்களை என்ன செய்யணும் அவங்களெல்லாம் நமக்கு தான் அப்படி அழைப்பு கொடுத்து கூடுதலான கூட்டத்தை ஏற்படுத்துறதுக்காக ஒரு முயற்சி செய்யலாம் அதுக்காக முயற்சி செய்ங்க இந்த அழைப்பை ஏற்று வந்த சகோதரிகளுக்கும் என்னுடைய சகோதர பெருமக்களுக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்பென்று நான் வரவேற்பு கொடுக்கிறேன் மேலும் இதற்காக வேண்டி இந்த மஞ்சத்தினுடைய நிர்வாகத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொன்ன அந்த மாடியை சுத்தம் படி கொடுத்து அந்த நிகழ்ச்சி சிறப்பான முடி நடப்பதற்காக உதவி செய்த நம் அல்லா முத்தவழியும் நிர்வாகிகளுக்கும் உரிமை தெரிவித்துக் கொள்கிறேன் இப்படிப்பட்ட கூட்டம் மேலும் நடக்க அல்லாஹ் வசமானதான நம் அனைவருக்கும் அறவுரிவனாக அஸ்லாம் வலைக்கம் ரஹமத்துல்லாய் தர வர விஷாக்கு முல்லாக வந்திருந்த எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் இன்ஷா அல்லா சாயங்காலம் ஏழு மணிக்கு மீலாது மேடை முன்பு ஆறாவது மீலாது மேடை முன்பு சகோதரர் அப்துல்லா அவர்கள் வளரும் தலைமுறைகளை வாத்தெடுக்கும் என்ற தலைப்பில் பேசிருக்கிறாங்க பெண்களுக்கு இதே மாதிரி தனியாக சிறப்பு ஏற்பாடுகள் செஞ்சுருக்கோம் எல்லோரும் தவறாமல் கலந்து கொடுங்க இன்ஷால்லாம் சுபான் அல்லாயும் அபிஹந்திக்கி சுபானுக்கு அல்லாமும் அபிஹந்திக்க அஸ்வத் அல்லாஹ் இல்லான் தூவிலை அஸ்லாம் வலைக்கம் முக்கியமான அறிவிப்பு ஆண்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் ஏன்னா ஜமாத்துக்கு நேரமாகிறதுனால வெளியில இருந்து வரக்கூடிய நுழைக்காக வரக்கூடிய ஆண்கள் வந்து முன்னாடி பெண்கள் வெளியே போகணும் அதனால கொஞ்சம் நின்றுக்கோங்க பெண்கள் கொஞ்சம் இன்னும் சிறிது நேரத்தில் டாக்டர் அப்துல்லா பெரியார் தாசன் அவர்கள் வளரும் தலைமுறைகளை வார்த்தெடுக்கும் வழிகள் என்ற தலைப்பில் சமுதாய இளைஞர்களுக்கு அவருடைய பெற்றோர்களுக்கும் தேவையான நல்ல பல கருத்துக்களை நம்மளோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள் ஆகவே ஆங்காங்கே இருந்து இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் தயவு செய்து ஆறாவது மீடா கடைக்கு முன்பாக வந்து அமருமாறு உங்களை தமிழ் கேட்டுக்கொள்கிறோம் அசலாம் நிர்வாகி ல تجعل مع الله إلها آخر آخر فتبعدوا مذموما معدولا وكلا ربك ألا يعبدوا إلا إياه وبالوالدين أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما وخف لهما جناح الذل من الرحمة وكل وقل رب ارحمهما كما ربياني صغيرا ربكم اعلم بما في نفوسكم ان تكونوا صالحين فانه كان للاضامين غفورا

அல்லாவுடன் மற்றொரு ஆண்டு